ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. கர்ம ரஹஸ்யம். ஸ்ரீ ராம்ஸுகதாஸ். புருஷன், பிரகிருதி, பிரகிருதி என்று இரண்டு உண்டு. இவைகளில் புருஷனிடத்தில் ஒரு மாறுபாடும் ஏற்படாது. ஆனால் இதற்கு நேர்மாறாக பிரகிருதி மாற்றம் இல்லாமல் ஒருபொழுதும் இருக்க முடியாது. எப்பொழுது இந்த புருஷன் பிரகிருதியிடம் நெருங்கிய உறவை ஏற்படுத்திக் கொள்கிறானோ அப்பொழுது பிரகிருத்தியினுடைய செயல், பிரகிருத்தினுடைய கிரியை, இதை கிரியா என்னும் வடமொழியில் எழு எழுதுவோம், புருஷனுடைய கர்மம் ஆகிறது. ஏனென்றால் பிரகிருதியுடைய புருஷன் உறவு ஏற்படுத்தி கொண்டவுடன் அவர்களுடைய தா தாதாத்மியம் ஏற்பட்டு விடுகிறது. அதாவது இரண்டும் தனித்தன்மையை விட்டு ஒன்றாகி இருக்கும் நிலை அடைகிறான். தாதாத்மியம் ஏற்பட்டு விடுவதனால் இயற்கையில் கிடைக்கும் பொருள்களுடன் ஒரு மமதை ஏற்படுகிறது. இந்த மமதை என்ற சொல்லுக்கு ஆசை அல்லது பற்று என்று பொருள். அந்த மமதையின் காரணமாக கிடைக்காத பொருள்களுக்கு ஒரு ஆவல் ஏற்படுகிறது. இந்த ஆவலை காமனா என்கிறோம். இந்த விதமாக ஆவல், காமனா, மமதை, தாகா தாத்மியம் இம்மூன்றும் சேர்ந்திருக்கும் பொழுது எந்தெந்த மாற்றம் பெறுகிற கிரியைகள் அல்லது செயல்கள் நடக்கின்றனவோ அவைகளின் பெயர் கர்மம் ஆகும். தாதாத்மியம் விட்டு போனால் இந்த கர்மம் புருஷனுக்கு அகர்மம் ஆகிறது. அதாவது அந்த கர்மம் புருஷன் சம்பந்தம் இல்லாத காரணத்தால் கேவலம் கிரியையாகவே நின்று விடுகிறது. அதில் பயனை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்காது. அகர்ம நிலையில் ஏதாவது சொரூபத்தின் அனுபவமாகவே மாறி நிற்கும் போது அந்த மகா புருஷனுடைய உடலின் மூலமாக செய்யப்படும் செயல்கள் எல்லாம் அகர்மத்தின் கர்மம் என்று சொல்லப்படுகின்றன. பகவத்கீதை அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் பதினெட்டு. கர்மணி அகர்மய பஷ்யேத் அகர்மணி ச கர்மய ச புத்திமான் மனுஷ்யேஷு ச யுக்த கிருஷ்ண கர்ம கிருத். இதை விளக்கமாக சொல்ல போனால் பற்றற்ற சொரூப நிலை அனுபவம் இல்லாத போதும் கூட உண்மையில் எல்லா கிரியைகளுமே பிரகிருதி அதன் காரிய சரீரத்தாலேயே செய்யப்படுகின்றன. ஆனால் பிரகிருதி அல்லது உடலில் இருந்து தன் தனித்தன்மையை உணராத போது அந்த கிரியைகள் கர்மங்கள் ஆகின்றன. பகவத்கீதை அத்தியாயம் மூன்று ஸ்லோகம் இருபத்தி ஏழு. பிரகிருத்தே கிரிய மானானி குணைஹி கர்மாணி சர்வச அகங்கார விமூடதாத்மா கர்த்தாஹமிதி மன்யதே. பிரகிருத்தைவ ச கர்மாணி கிரியமானானி சர்வ ச ய பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யத். கீதை அத்தியாயம் பதிமூன்று ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. கர்மம் மூன்று வகைப்படும். ஒன்று கிரியமான கர்மம், நிகழும் நிலையிலுள்ள கர்மம். இரண்டு சஞ்சித கர்மம். மூன்று பிராரப்தம். இப்பொழுது நிகழ்காலத்தில் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற கர்மங்களை கிரியமான அல்லது நிகழ்நிலையில் உள்ள கர்மம் என்று சொல்லுகிறோம்.
பகவத்கீதை அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் பனிரெண்டு மற்றும் அத்தியாயம் பதினைந்து ஸ்லோகம் இரண்டு ஸ்லோகங்களின் பொருள், புதிய செயல்கள் அவற்றின் பயனாக ஏற்படும் சம்ஸ்காரங்கள் எல்லாமே மனித பிறவிகளிலேயே ஏற்படுகின்றன. பறவைகள் மிருகங்கள் ஜாதியில் ஏற்படா. ஏனெனில் அவை வினை பயனை துய்ப்பதற்காகவே ஏற்பட்ட பிறவிகள். இப்பொழுதைக்கு முன் இந்த பிறவியிலோ அல்லது சென்ற அநேக மனித பிறவிகளிலோ செய்யப்பட்ட கர்மங்கள் சேர்ந்து இருக்கும் தொகுதியை சஞ்சித கர்மம் என்று சொல்லுகிறோம். இந்த சஞ்சித கர்மத்தில் பயனை கொடுக்கும் முளைப்பு நிலையில் உள்ளவற்றை பிராரப்த கர்மம் என்று சொல்லுகிறோம். இவை பிறவி, வயது, அனுகூல பிரதிகூலமான சூழ்நிலைகளின் உருவத்தில் பயனாக மாறுவதற்கு ஏற்ற நிலையில் இருக்கும் கிரியமான நிகழ்நிலை. நிகழ்நிலை கர்மங்கள் கர்மாக்கள் இரண்டு வகைப்படும். அவை சுபமான அல்லது அசுபமானவை. சாஸ்திர நூல்களில் விதித்தபடி விதித்த முறைகளை கொண்டு செய்யப்படுகின்ற கர்மங்கள் சுப கர்மங்கள் என்று சொல்லப்படுகின்றன. ஆனால் காமம், ஆசை, குரோதம், கோபம், லோபம், பேராசை, ஆசக்தி, குருட்டுப்பற்று முதலியவைகளால் தூண்டப்பட்டு சாஸ்திரம் கூடாது என்று சொல்லுகின்ற செயல்கள் செய்யப்படும் பொழுது அவை அசுப கர்மங்கள் என்று சொல்லப்படுகின்றன. சுபமோ அசுபமோ நிகழ்நிலை கர்மத்துக்கு இரண்டு வகை விளைவுகள் உண்டு. ஒன்று பயன் பகுதி, மற்றொன்று சம்ஹார பகுதியின் பாழ்படும். சம்ஸ்காரம் என்றால் மீண்டும் மீண்டும் ஒரு செயலை செய்வதனால் அல்லது ஒரு வகையான சுப அல்லது அசுப செயலை செய்வதனால் மனதில் ஏற்படுகிற செயல் போக்கு பதிவாகும். இவ்விரண்டும் தனித்தனியானவை, மாறுபட்டவை. நிகழ்நிலை கர்மத்தின் பயன் அம்சத்தில் இரண்டு பேதங்கள் உண்டு. ஒன்று திருஷ்டமாகும், அதாவது தோற்றம் தருவதாகும். மற்றொன்று அதிர்ஷ்டம், அதாவது தோற்றத்திற்குள் வராதது. இவற்றில் துரதிருஷ்டத்திலும் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று தற்காலிகமானது, அதாவது உடன் நிகழ்வது. காலாந்திரிகம், அதாவது பின்னால் கால இடைவெளிக்கு பிறகு ஏற்படுவது. இதை விளக்க பின்வரும் எடுத்துக்காட்டை பார்ப்போம். உணவு உண்ணும் பொழுது ஏற்படுகின்ற சுவை அல்லது இன்ப உணர்வு உடன் கிடைக்கும் பயனாகும். ஆனால் உணவின் பயனாக வயது, ஆற்றல், உடல்நலம் முதலியவை அதிகரிக்கின்றனவே அது திருஷ்டத்தின் பின்விளைவு ஆகும். காலாந்தரத்தில் ஏற்படுவது இவ்விதமே. காரம் அதிகமாக சாப்பிடுகின்ற சுபாவம் உள்ளவன் அதிக காரமுள்ள பண்டங்களை சாப்பிட்டு திருப்தி அடைகிறான், இன்பமுறுகிறான். அப்போது காரத்தின் காரணமாக நாக்கில் எரிச்சல், கண்களில் இருந்தும் மூக்கிலிருந்தும் நீர் வடிதல், தலையில் வேர்வை இவையெல்லாம் தோற்றம் தரும் தற்காலிக பயனாகும். தவறான உணவு முறையின் விளைவாக வயிற்றில் எரிச்சல், வலி, வியாதி ஏற்படுகின்றன. அவை திருஷ்டத்தின் காலாந்தர பயனாகும். இந்த விதமாகவே அதிர்ஷ்டத்திலும் இரண்டு பேதங்கள் உண்டு. அவை லௌகிகம், பாரலௌகிகம். வாழும் பொழுதே நற்பயனை வேண்டி வேள்வி, தானம், தவம், தீர்த்த யாத்திரை, விரதம், மந்திர ஜபம் ஆகிய சுப கர்மாக்களை சாஸ்திர முறைப்படி செய்தோமானால் இதற்கு பிரதிபந்தகமான இடையூறு விளைவிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் ஒன்றும் இல்லாது போனால் இங்கேயே புத்திரன், தனம், கீர்த்தி, பெருமை ஆகிய அனுகூலங்கள் கிடைக்கும். மேலும் வியாதி, வறுமை முதலிய பிரதிகூலங்கள் நிவர்த்தியாகும். இது அதிர்ஷ்டத்தின் லௌகிக பலனாகும். இங்கே திருஷ்டத்தின் காலாந்தர பயனும் அதிர்ஷ்டத்தின் லௌகிக பயனும் ஒரே மாதிரி இருப்பதாக தோன்றுகின்றன. ஆனால் அவை வேறு வேறு. காலாந்தர பலன் நேரே உடனே கிடைக்கிறது, பிராரப்தமாகி கிடைப்பதில்லை. ஆனால் அதிர்ஷ்ட லௌகிக பயன் பிராரப்தமாகியே கிடைக்கிறது. இறந்த பிறகு சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பி விதிமுறைப்படி ஈடுபாடு நம்பிக்கை கொண்டு வேள்வி, தானம், தவம் முதலிய நற்கர்மாக்கள் செய்யப்பட்டால் இறந்த பிறகு சொர்க்கம் முதலிய மேல் உலகங்கள் பெறலாம். இது அதிர்ஷ்டத்தின் பாரலௌகிக மேலுலக பயனாகும். இவ்விதமே திருடுதல், கொள்ளை, கொலை புரிதல் முதலிய தீய செயல்களுக்கு லௌகிக பயனாக சிறை, அபராதம், தூக்கு தண்டனை முதலியன கிடைக்கும். இது அதிர்ஷ்டத்தின் லௌகிக பயனாகும். பாவங்களின் பயனாக இறந்த பிறகு நரகவாசம் அல்லது பறவை, மிருகங்கள், புழு பூச்சிகளாக பிறவி எடுத்தல் இவையெல்லாம் அதிர்ஷ்டத்தின் பாரலௌகிக பயன்கள். பாவம், புண்ணியம் என்ற இவற்றின் லௌகிக பாரலௌகிக பயன்களின் விஷயத்தில் ஒரு கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த பாவ கர்மங்களின் பயனாக கைது, அபராதம், பழி முதலியவற்றின் உருவத்தில் தண்டனை அனுபவிக்கப்படுகிறதோ அவற்றிற்கு இறந்த பிறகும் பயன் அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்படாது. என்றாலும் மனிதன் செய்த பாவத்தின் அளவு எவ்வளவு, அதன் பயனை முழுவதுமாக அனுபவித்து விட்டானா அல்லது ஒரு பகுதிதான் அனுபவித்தானா, அனுபவித்த பகுதி எவ்வளவு, மிச்சம் எவ்வளவு என்றெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு மனிதனிடம் அளவுகோலோ திறமையோ கிடையாது. ஆனால் பகவானுக்கு முழுமையாக எல்லாம் தெரியும். எனவே அவரிட்ட கட்டளையின்படி பாவங்களின் எந்த அம்சம் அனுபவிக்கப்படவில்லையோ அதை இந்த பிறவியிலோ அல்லது இறந்த பிறகோ அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே மனிதன் நான் செய்த பாவம் குறைவு அல்லது பாவமே செய்யவில்லை, எனக்கு ஏன் அதிக தண்டனை என்று கேள்வி கேட்பதில் பொருளில்லை. ஏனென்றால் சர்வஜனான எல்லாம் அறிந்த பகவான் எல்லோருக்கும் நண்பன், பேராற்றல் படைத்தவன். அவருடைய நியாயத்தில் பாவத்திற்கு மீறிய தண்டனை யாருக்கும் கிடைக்காது. எனவே கிடைத்த தண்டனை ஏதோ முன்னால் செய்த பாவத்திற்கு உரிய தண்டனைதான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நான் கேள்விப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நினைவிற்கு வருகிறது. ஒரு கிராமத்தில் ஒரு நல்லவர் வசித்து வந்தார். அவருடைய வீட்டிற்கு எதிரே ஒரு பொற்கொல்லனுடைய வீடு இருந்தது. அவனிடம் நிரம்ப தங்கம் வந்து கொண்டிருந்தது. அதை கட்டியாக மாற்றி கொடுத்து கொண்டிருந்தான். அதற்கு அவனுக்கு பணம் கிடைத்து வந்தது. ஒரு நாள் அவனிடத்தில் அதிக தங்கம் சேர்ந்து விட்டது. இரவில் காவல் புரியும் வீரனுக்கு அது தெரிந்து விட்டது. அவன் அந்த பொற்கொல்லனை இரவோடு இரவாக கொன்றுவிட்டு தங்கம் வைத்திருந்த பெட்டியை தூக்கி கொண்டு போய்விட்டான். இதனிடையே எதிர் வீட்டில் இருந்த நல்லவர் வெளியே எழுந்து வந்தார். அவர் அந்த காவலாளியை பிடித்து விட்டார். இந்த பெட்டியில் என்ன கொண்டு போகிறாய் என்று கேட்டார். அந்த ஆள் நீ சும்மா இரு, சத்தம் போடாதே, இதில் இருப்பதை நாம் இருவரும் பிரித்துக் கொள்வோம் என்றான். நல்லவர், நான் என்ன திருடனா என்று கேட்டார். பாராக்காரன், இதோ பார், உண்மையை புரிந்து கொள், நான் சொல்லுவதை கேள், இல்லை என்றால் தொல்லைதான் என்று அச்சுறுத்தினான். நல்லவர் அஞ்சவில்லை. அந்த ஆள் பெட்டியை கீழே வைத்துவிட்டு அவரை பிடித்து கொண்டு தன்னுடைய ஊதுகுழலை எடுத்து ஊதினான். அந்த சத்தத்தை கேட்டவுடன் மற்ற இடங்களின் பாராக்காரர்களும் ஓடி வந்தார்கள். முதல் வீரன் மற்றவர்களிடம், இந்த ஆள் இந்த வீட்டிலிருந்து பெட்டியை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறான், இவனை நான் பிடித்திருக்கிறேன் என்றான். வீரர்கள் உள்ளே சென்றார்கள். பொற்கொல்லன் இறந்து கிடந்தான். அந்த பாராக்காரர்கள் அந்த நல்லவரை பிடித்து அரசு அலுவலர்களிடம் ஒப்படைத்து விட்டார்கள். வழக்கு நீதிபதியிடம் வந்தது. நல்லவர், நான் கொல்லவில்லை, இந்த காவல்காரன் தான் கொன்றுவிட்டான் என்றார். ஆனால் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, இவர் சொல்லுவது பொய், நாங்களே இவரை இரவில் பிடித்தோம் என்று சொல்லிவிட்டார்கள். வழக்கு நடந்தது. வழக்கின் முடிவில் அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதை கேட்டு அவர் அலறினார். ஐயோ, இது என்ன அநியாயம்! இந்த பகவானுடைய ஆட்சியில் நியாயத்திற்கு இடமில்லையா? கொல்லாத நான் தண்டனையை அனுபவிக்க கொஞ்சம் இவன் ஒரு சங்கடமும் இல்லாமல் தப்பிக்கிறானே. நீதிபதியின் மனதில் அவ்வார்த்தைகள் ஒரு சலனத்தை ஏற்படுத்தின. இவர் உண்மையை சொல்வதாக தெரிகிறது, இதை தீர விசாரித்து விட வேண்டும் என்று எண்ணி அவர் ஒரு உபாயம் செய்தார். காலையானவுடன் ஒரு மனிதன் அழுது கொண்டே வந்து, என்னுடைய சகோதரனை யாரோ கொன்று விட்டார்கள், விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். நீதிபதி அதே வீரனையும் கைதியாய் இருந்த நல்லவரையும் அந்த பிணத்தை எடுத்து வர அனுப்பினார். இருவரும் அந்த மனிதருடன் பிணம் கிடந்த இடத்திற்கு சென்றார்கள். அங்கே கட்டிலின் மேல் துணியால் மூடப்பட்ட பிணம் கிடந்தது. அங்கும் இங்கும் ரத்தம் சிதறி இருந்தது. அந்த இருவரும் கட்டிலுடன் பிணத்தை எடுத்து கொண்டு போக தொடங்கினார்கள். அந்த மனிதனோ முன்னால் போய் சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். மற்ற இருவரும் கட்டிலுடன் போகும் பொழுதே அந்த வீரன் அந்த நல்லவரிடம் சொன்னான், இதோ பார், அன்று நான் சொன்னதை நீ கேட்டிருந்தால் பொன்னும் கிடைத்திருக்கும், தூக்கு தண்டனையும் கிட்டியிருக்காது. உண்மையின் பயனை பார்த்தாயா? கைதி சொன்னார், நான் உண்மையாக நடந்து கொண்டேன், தூக்கு தண்டனை என்னவோ கிடைத்துவிட்டது. கொலை செய்தது நீ, தண்டனை பெற்றது நான். இந்த பகவான் அரசாங்கத்தில் நியாயத்திற்கு இடமில்லை. கட்டிலின் மேல் இருந்தது உண்மையான பிணம் அல்ல. அதில் ஒரு மனிதன் படுத்திருந்தான். அவன் இந்த வார்த்தைகளை கேட்டு தன்னிடம் இருந்த ஒரு காகிதத்தில் இவர்கள் பேச்சை அப்படியே எழுதி கொண்டான். கட்டில் நீதிபதிக்கு எதிரே வந்தது. இறக்கி வைக்கப்பட்டது. துணியை உதறிவிட்டு அந்த மனிதன் எழுந்தான். நீதிபதியிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான். நீதிபதி இதை கேட்டு வியப்படைந்தார். கொலை செய்த வீரன் திடுக்கிட்டு நின்றான். அவன் விசாரணைக்காக சிறையில் அடைக்கப்பட்டான். நீதிபதிக்கு மனதில் ஏதோ உறுத்தல் இருந்தது. அவர் கைதியான நல்லவரை தனியே கூப்பிட்டு, உன்னை நான் குற்றமற்றவனாகவே கருதுகிறேன். ஆனால் உண்மையை சொல்லிவிடு. இந்த பிறவியில் வேறு ஏதாவது கொலை செய்தது உண்டா என்று கேட்டார். அதற்கு அவர் சொன்ன விடை இது.
ஒரு கயவன் இருந்தான். அவன் திருட்டுத்தனமாக என் மனைவியிடம் வந்து கொண்டிருந்தான். நான் சொல்லி பார்த்தேன். அவன் கேட்டதாக இல்லை. ஒரு நாள் ஒரு இரவு நான் வீட்டிற்கு வந்தபோது அவனை பார்த்தேன். கோபம் கொண்ட நான் அவன் தலையை வெட்டி வீட்டிற்கு பின்னால் உள்ள ஆற்றில் எறிந்து விட்டேன். இது யாருக்கும் தெரியாது. அவன் சொல்வதை கேட்ட நீதிபதி பின்வருமாறு சொன்னார். உனக்கு கிடைத்த தூக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நான் இதுவரையில் லஞ்சம் வாங்குவது, வேறு தவறு இழைத்தல் முதலிய எந்த நியாய விரோதமான செயலையும் செய்ததில்லை. பிறகு தூய மனதுள்ள நான் எவ் தவறாக எப்படி தீர்ப்பளிக்க முடியும்? என் கை உனக்குரிய தண்டனையைத்தான் தீர்ப்பாக எழுதியிருக்கிறது. இப்பொழுது என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த பாவத்தின் தண்டனையை நீ அனுபவி, இந்த கொலையின் தண்டனையை அவன் அனுபவிப்பான் என்றார். அந்த நல்லவன் திருடனை கண்டுபிடித்து கொடுத்து தன்னுடைய கடமையைத்தான் செய்தான். ஆனால் அவனுக்கு கிடைத்த அந்த தண்டனை கடமை செய்ததற்கு கிட்டிய பலன் அல்ல. ஆனால் வெகு நாள் முன்பு நடத்திய கொலைக்கு இன்று கிடைத்த தண்டனை. கடமையை செய்ததனால் கிடைத்த பயன் என்னவென்றால், இகலோகத்தில் தண்டனை கிடைத்தாலும் பரலோகத்தில் தண்டனையிலிருந்து விடுபட்டு விடுவான். ஏனென்றால் பாவத்தின் பயன் இங்கேயே துய்க்கப்பட்டு விட்டது. இங்கே கிடைத்தது பரலோகத்தில் கிடைக்கப் போகின்ற மனநிறைவுக்கு எதிரே, பயங்கர தண்டனையிலிருந்து விடுபடுகின்ற மகிழ்ச்சிக்கு எதிரே இந்த சிறிய தண்டனை மிகவும் குறைவு. இந்த குறைந்த கஷ்டத்தால் பரலோகத்தில் பெரிய நன்மை கிடைக்கிறது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எப்போது செய்கின்ற பாவத்தின் தண்டனை எப்போது வந்து சேரும் என்று சொல்ல முடியாது. பகவானின் நியாயம் வழங்கும் முறை வித்தியாசமானது, விசித்திரமானது. பழைய புண்ணியம் வலிவாக இருந்தால் பாவத்தின் பயன் கூட உடனே கிடைப்பதில்லை. புண்ணியம் முழுமையாக கரைந்த பிறகு பாவம் தலையை தூக்கும். எனவே பாவத்தின் தண்டனையை இந்த பிறவியிலோ அல்லது வேறு மறுபிறவியிலோ அனுபவித்தே ஆக வேண்டும். அவசியமேவ போக்தவ்யம் கிருதம் கர்ம சுபாசுபம் நாபுக்தம் க்ஷீயதே கர்ம ஜன்ம கோடி சதைரபி. செய்யப்பட்ட நல்ல கெட்ட கர்மாக்களின் பயன் கண்டிப்பாக அனுபவிக்கப்பட வேண்டும். நூறு கோடி பிறவிகளினாலும் அனுபவிக்கப்படாத கர்மம் அழிவதில்லை. இதுவரை பாவ கர்மாக்களின் பயன் கிடைக்கும் முறையை பற்றி பேசினோம். இதே விதமாக சொத்து, சுகம், மானம், மரியாதை, புகழ், நோயின்மை முதலிய அனுகூலமான நிலைகளின் உருவத்தில் புண்ணிய கர்மாக்களின் எந்த அம்சத்தின் பயன்கள் அனுபவிக்கப்பட்டனவோ அந்த பகுதி கரைந்து போகும். ஆனால் எவ்வளவு மிச்சம் இருக்கிறதோ அதை பரலோகத்தில் அனுபவித்துக் கொள்ளலாம். புண்ணிய கர்மாக்களின் முழு பயனும் இங்கே அனுபவித்து விட்டோமானால் புண்ணியமும் இங்கேயே முடிந்துவிடும். தொடரும். ஓம்.